ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபதாவது தலைப்பு, புராணம், உபன்யாசமும் திரைப்படமும் தொடர்ச்சி. தினமுமே இப்பொழுதெல்லாம் பட்டணங்களில் நிறைய உபன்யாசங்கள் நடக்கின்றன. நியூஸ் பேப்பரில் என்கேஜ்மெண்ட் காலத்தை பார்த்தால் எனக்கே ஆச்சரியமாய் இருக்கிறது. நான் கூட கேள்விப்படாத மத விஷயங்கள், கதை புராணங்களில் உபன்யாசங்கள் நடக்கின்றன. ஜனங்களும் கூட்டம் கூட்டமாக இவற்றுக்கு போகிறார்கள். ரொம்பவும் நாகரீகமான வழியில் இருக்கப்பட்டவர்கள், படித்த யுவர்கள் யுவதிகள் கூட இவற்றுக்கு வருகிறார்கள் என்று தெரிகிறது. நடுவாந்தரத்தில் இருந்த நிலையோடு பார்க்கும்போது இதை ஒரு ரினேசான்ஸ், மறுமலர்ச்சி என்று கூட சொல்லத் தோன்றுகிறது. ஆனால் இதிலே முக்கியமாக கவனிக்க வேண்டியது பௌராணிகர்கள் எந்த அளவுக்கு ரசாபாசம் உண்டாக்காமல் கதை சொல்கிறார்கள் என்பதுதான். ஏதோ கொஞ்சம் பாலிடிக்ஸ், ஹாஸ்யம், உபகதைகள் வந்தால் பரவாயில்லைதான். ஆனால் இதுகளே கதையை அதன் தத்துவார்த்தத்தை அடித்து கொண்டு போகிற மாதிரி செய்துவிட்டால் அது ரசாபாசம். பகவான் நினைவை உண்டாக்குவதுதான் ரசம். அதையும் அந்த புராணத்திலே சொல்லியிருக்கிற பிரகாரம் அதை விட்டு ரொம்பவும் வெளியே ஓடிவிடாமல் மனசில் பதிகிற மாதிரி சொல்ல வேண்டும். இதற்கு முக்கியமாக சுவானுபூதி இருக்க வேண்டும். கதை சொல்கிறவருக்கே ஆஸ்திக்யம், ஆச்சாரங்கள், தெய்வபக்தி, தாம் சொல்கிறதில் மனமார்ந்த நம்பிக்கை எல்லாம் இருக்க வேண்டும். அவரே விஷயத்தில் சப்ஜெக்டில் தோய்ந்தவராக இருந்துவிட்டால் வேண்டாத கதைகள் பாலிடிக்ஸில் போவதற்கு அவருக்கே மனசு வராது. சினிமா நாவலுக்கு பதில் அதே மாதிரி இன்னொரு பொழுதுபோக்கைப் போல புராண பிரவச்சனமும் ஆகிவிட்டால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பட்டணங்களில் உள்ளது போல் சின்ன ஊர்களிலும் கிராமங்களிலும் இவ்வளவு உபன்யாசங்கள், பஜனைகள், ஆஸ்தீக சங்கங்களை பார்க்க முடியவில்லை. ரொம்பவும் நாகரீகம் முற்றிய இடத்திலேயே ஆக்ஷனுக்கு சமமாக ரியாக்ஷனும் இருக்கும் என்ற நியூட்டன் லாப்படி அதற்கு மாற்றாக இம்மாதிரி சத் விஷயங்களும் வளர்ந்து வருகின்றன. எல்லா இடத்திலும் கிராமங்களிலும் கூட இப்படி நடக்க வேண்டும். எந்த இடமானாலும் ஏகாதசியன்று பக்திக்காகவும் தர்மத்துக்காகவும் என்றே புராண படனமும் படிப்பதும் ஸ்ரவணம், அதாவது கேட்பதும் நடக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.